அனைவருக்கும் வணக்கம் நீங்க எஸ்டேட் துறையில முதலீடு செய்பவர்களா நமது திருச்சியை கலக்கும் மனை வாங்கும் விருப்பம் உள்ளவர்களா எண்ணங்கள் கனவுகள் இவைகளுக்கு விடை சொல்லும் விதமாக திருச்சியின் ரியல் எஸ்டேட் துறையில் தலை சிறந்த எமது நிறுவனத்தின் அடுத்த ஒரு படைப்பு தான் ரெயின்போ சிட்டி மிக வேகமாக வளர்ந்து வரும் திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியின் முதலீட்டின் சொர்க்கமாக விளங்கும் பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து நிமிட பயண தூரத்தில் பாத்திமா நகரில் தமிழ்நாட்டின் பயணத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மத்தியில் அமைய பெற்ற பிரம்மாண்டமான மனைப்பிரிவு தான் நம்ம ரெயின்போ சிட்டி ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியான நமது மனைப்பிரிவின் சிறப்பம்சங்கள் நாற்பது முப்பது அடி அகழமான காங்கிரீட் சாலைகள் வசதி மற்றும் அரசு மற்றும் செக்யூரிட்டி போன்ற பாதுகாப்பு அம்சங்களுடன் எழுபது சதவீதம் பேங்க் லோன் வசதிகளுடன் விரைவில் விலை உயரக்கூடிய அழகிய வீட்டுமான உலகத்தரம் வாய்ந்த நமது மனைப்பிரிவை பார்வையிட முதல் நாளே விற்று தீரக்கூடிய மனைப்பிரிவை முன்பதிவு செய்ய அப்துல் காதர் அவர்களை குடும்பத்துடன் வந்து எங்கள் சைட் மேனேஜர் தொலைபேசி ஒன்பது ஐந்து இரண்டு எட்டு மூணு எட்டு நான்கு இரண்டு ஒன்று உங்களின் எண்ணங்கள் வெறும் கனவுகளாக மட்டும் இல்லாமல் நிஜத்திலும் நிறைவேற எங்கள் நிறுவனத்தின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்